வந்து ஏற்கனவே மனுஷங்க சாப்பிடக்கூடாத உணவுகள்லாம் பட்டியலிட்டுட்டு வரோம் படிப்படியாக. தானியங்களை சாப்பிடக்கூடாது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை எதனால் செய்யப்படுகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி மாமிசம், மீன், முட்டைலாம் சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது. பால்னால் தாய்ப்பால் மட்டும்தான். 6 வயசுக்குள்ளே தாய்கிட்டேருந்து மட்டும்தான் அந்த பாலை குடிக்கணும். அதுதான் தாய்ப்பால். அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி அது மாதிரி அதுக்கப்புறம் மாட்டுப்பால்லாம் குடிக்கக்கூடாது. 6 வயசுக்கு மேலே மாட்டுப்பால் அதெல்லாம் குடிக்கக்கூடாது. 6 வயசு கீழேயும் குடிக்கக்கூடாது. மாட்டுப்பால் யாருமே எந்த வயசுலேயுமே குடிக்கக்கூடாது. அது மாதிரி மனுஷங்க சேர்த்துக்கூடாத இன்னொரு உணவு எது தெரியும்னா, இப்படி மனித உணவு மனுஷங்க சாப்பிடக்கூடாத உணவுகளை நான் இப்போ சொன்னேன் வரிசையாக. அதே மாதிரி மனுஷங்க சாப்பிடக்கூடாத உணவுகள் இன்னொன்று இருக்குது, எண்ணெய். எண்ணெயை சேர்த்துக்கூடாது உணவில். எண்ணெய் வச்சு தாளிக்கிறது, பொரிக்கிறது, ஏன்னா அது நோயை தரும். எண்ணெய் என்பது நோயை தரும் என்பது உப்பை குறைச்சிக்கணும், எண்ணெயை குறைச்சிக்கணும், எண்ணெய் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு அது மாதிரி எண்ணெய் இல்லாத உணவுகளை சாப்பிட்ணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு மக்களுக்கு இருக்குது. ஏன்னா அது இதய நோயை ஏற்படுத்தும், மாரடைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து இப்போ பரவாயில்ல எல்லாத்துக்குமே தெரிய வருகிறது. அதனால் எண்ணெய் என்பது இன்னொன்று, எண்ணெய் என்பது தற்சார்பு வாழ்க்கை முறையில் நீங்கள் எப்படி உங்களால் பெற முடியும்? தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நம்ம மாற போகிறோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து மற்றவங்க உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து யாரோ ஒருத்தர் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கிறீங்க. கடல் எண்ணெய் எல்லாமே இன்னொருத்தர் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கிறீங்க. இது வந்து பிறரை சார்ந்து நம்ம தேவைகளை பிறரை சார்ந்து நாம் பூர்த்தி செய்து கொள்கிறோம். அப்போது வந்து 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையான அந்த தற்சார்பு வாழ்க்கை முறை இது வரப்போகிறது. அந்த வாழ்க்கையில் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நீங்கள் தான் பூர்த்தி பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவையான எண்ணெயெல்லாம் உற்பத்தி பண்ணுவீங்க? உங்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை நீங்களே உற்பத்தி பண்ணுவீங்களா? ஏன்னா அவங்க வந்து 2040க்கு அப்புறம் அது தற்சார்பு வாழ்க்கை முறை. அவங்களுக்கு தேவையான குடிசையை அவங்களே தயாரிச்சுக்க போகிறாங்க. அவங்களுக்கு தேவையான ஆடை அவங்களே தயாரிப்பாங்க, அவரவர்களே தயாரிப்பார்கள். அவரவருக்கு தேவையான குடிசை, அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே உற்பத்தி செய்வார்கள். அப்படி இருக்கும்போது அவரவருக்கு தேவையான எண்ணெயை அவரவரே தயாரிக்க முடியுமா? அவரவருக்கு தேவையான நல்லெண்ணெயை அவரவரே தயாரிக்க முடியுமா? தற்சார்பு வாழ்க்கை முறையில் அங்கே வந்து கரண்ட் கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, இயந்திரங்கள் கிடையாது. உலோக பயன்பாடு கூட படிப்படியாக இல்லாமல் போய்விடும். அப்படி இருக்கும்போது அவங்கவுங்களுக்கு தேவையான எண்ணெய் அவங்கவுங்களே தயாரிச்சிக்க முடியுமா? கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் முடியும் அப்படின்னா, இல்லை அவங்கவுங்களே தயாரிச்சிக்கலாம், அதுக்கு வழி இருக்குது அப்படின்னா ஓகே. இல்லைன்னா இல்லை, அவங்கவுங்களுக்கு தேவையான எண்ணெயெல்லாம், கடலை எண்ணெயெல்லாம் அவங்கவுங்களே தயாரிச்சிக்க முடியாது. தற்சார்பு வாழ்க்கை முறையில் உங்களுக்கு எண்ணெயே கிடைக்காது, எண்ணெயை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு தேவையான எண்ணெயெல்லாம் உற்பத்தி பண்ணவே முடியாது. அப்படி என்பது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அப்போ எண்ணெயை பயன்படுத்த மாட்டாங்க.
எளிதாக கிடைக்கிற உணவை தான் மனுஷங்க சாப்பிடுவாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சிரமப்படாமல், உயிரை பணயமாக வைக்காமல், கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்காமல் எந்த உணவுகளை எளிதாக பெற முடியுமோ அதைத்தான் அவங்க சாப்பிடுவாங்க. எண்ணெயெல்லாம் வந்து ரொம்ப கடினமாக தயாரிக்கணும். இப்போது எண்ணெய்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படணும். எள் அதெல்லாம் விளைய வைக்கணும், அதை உதிர்க்கணும், அப்புறம் அதை வந்து அதில் வெல்லம்லாம் போட்டு இடிக்கணும், அது ஒரு மாட்டு சர்க்கரை அப்படின்னு மாட்டு செக்கு மாடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த எள்ளை வந்து புழிஞ்சு வெளியே எடுக்கணும். அது மாதிரி வந்து இது கடலையும் அப்படி தான், கடலை, தேங்காய் எண்ணெய் எல்லாமே கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது தேங்காய் எண்ணெய் வந்து ஏதோ கொதிக்க வச்சு தேங்காய் எண்ணெயை தனியாக பிரித்து எடுக்கிற வழிமுறை ஏதோ ஒன்று இருக்குது போலுக்கு. அப்படி இருந்தால் அப்போ தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி எளிதாக இருந்ததுன்னா எண்ணெயை பயன்படுத்துவாங்க. எண்ணெயை பெறுவது எளிதான வழி கிடையாது. தற்சார்பு வாழ்க்கை முறையில் அவரவருக்கு தேவையான எண்ணெயை அவரவரே பூர்த்தி செய்ய முடியாது அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெயை பயன்படுத்த மாட்டாங்க. எண்ணெயும் ஒன்றும் நல்ல பொருளும் கிடையாது. எண்ணெய் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு எதிரானது. இதயத்தில் மாரடைப்பு, இதய நோய்களை உருவாக்கக்கூடியது எண்ணெய் என்பது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பால், முட்டை, மீன், மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால அதே வரிசை தயிரெலாம் சாப்பிடக்கூடாது, மோர் சாப்பிடக்கூடாது, தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பால்லேருந்து கிடைக்கக்கூடிய எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. அந்த வரிசையில் இப்போ எண்ணெயும் நம்ம சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் நோய்களை வரவழைக்கக்கூடியது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். என்ன நல்லெண்ணெய் நோயை வரவழைக்குமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். நல்லெண்ணெய்லாம் ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த நம்ம வந்து ஒரு முரணான உணவு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த காய்கறி, இந்த தானிய உணவு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதை பயன்படுத்தி நம்ம உணவு சாப்பிட்றோம்னா உடம்பு அது அதிகமாக சூடாகுது. அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடும்போது, பால், தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிடும்போது, நெய் எல்லாம் சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப சூடாகுது, செரிமான குறைபாடு ஏற்படுது, தலைவலி வருது. அதுக்கு மருந்தாகத்தான் நல்லெண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. நல்லெண்ணெயை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு ஒரு மருந்தாக இருக்கட்டும். உடம்புல உள்ள சூடு, நம்ம சாப்பிடுகிற உணவு நம்ம உடம்புக்கு பயங்கர சூட்டை தருது. அதனால் அந்த சூட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்காக மனுஷங்க நல்லெண்ணெய்ங்கிற ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அப்புறம் வந்து உணவை சமைப்பதற்காக, உப்பு போட்டு உணவை சமைப்பதற்காக இந்த எண்ணெய் இன்னும் பயன்படுகிறது. நல்லா பொரித்து எடுக்கலாம், வறுத்து எடுக்கலாம், தாளிக்கலாம். அந்த வகையிலும் இந்த எண்ணெய் பயன்படுகிறது. அதனால் வந்து உப்பு போட்டே சமைக்க மாட்டாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் உப்பு போட்டே சமைக்க மாட்டாங்க. ஏன்னா உப்பை யாரும் கடற்கரையிலேருந்து உற்பத்தி யாரும் வந்து வியாபாரம் பண்ண போகிறதில்ல. அதனால் பணம் எனும் நடைமுறை இல்லாத 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த தற்சார்பு வாழ்க்கை முறையான இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எண்ணெயெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. தற்சார்பு வாழ்க்கை முறையில் எண்ணெயெல்லாம் பயன்படுத்த, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எண்ணெயெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. கஷ்டப்பட்டுலாம், அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நாங்கள் தேங்காய் நல்லெண்ணெயெல்லாம் தயாரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்க. ஈஸியாக இருக்குதா, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி எள் நல்லெண்ணெய் அப்படி ஒரு எண்ணெய் தேவையில்ல.
அப்படின்னு சொல்லிட்டு நல்லெண்ணெயை அவங்க வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அது மாதிரி எண்ணெய் பொருட்கள்லாம் அவங்க வந்து அந்த மாதிரி ஈஸியாக ஏதாவது தேங்காய் எண்ணெய்னா ஈஸியாக தயாரிக்க முடியுமா? தேங்காய் எண்ணெய் தயாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை ஈஸியாக தயாரிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு வழிமுறையை பின்பற்றி தேங்காய் எண்ணெயை ஈஸியாக தயாரிக்கலாம், அப்படி ஒரு வழிமுறை அங்கே இருக்குது. அதனால் தேங்காய் எண்ணெய் தயாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்லெண்ணெய் தயாரிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. கடல் எண்ணெய்க்கெலாம் வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு தெரில. அதனால் தற்சார்பு வாழ்க்கை முறை என்பது ரொம்ப இப்போ நானே ஒரு இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் போய் வாழ்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் தானே வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு தகுதியான அந்த முதல் மனிதன் நான் தான். இப்போ என்னை வச்சு தான் எனக்கு என்ன இயல்பு, எனக்கு என்ன முடியும், என்ன முடியாது, நான் யார், என்னுடைய இயல்பு என்ன, இதை வச்சு தானே நான் அந்த உலகத்தை அலசி ஆராய்ஞ்சு ஒரு இறுதி அறிக்கையை நான் சமர்ப்பிச்சிட்ருக்கேன். அந்த வகையில் நானே போனால் கூட இந்த நல்லெண்ணெய்லாம் நான் தயாரிச்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். அட போய் அது இல்லைன்னா அது இல்லாமல் எப்படி வாழ்கிறது நம்ம பார்த்து. ஏன்னா உடம்பு ஒன்றும் சூடாகாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்களை தான் சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம உடம்பு ஒன்றும் சூடாக போகிறதில்ல. நம்ம மாமிசம் சாப்பிடலை, தானிய உணவுகளை சாப்பிட்றதில்ல. அப்போ நம்ம உடம்பு ஒன்றும் சூடாக போகிறதில்ல. நம்ம சாப்பிட்றது காய்கறிகள், கிழங்குகள், கீரைகளை தான் நம்ம சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கும்போது பழங்களை தான் சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கும்போது நல்லெண்ணெயெல்லாம் எதுக்கு தேய்க்கணும்? உடம்பை குளிர்ச்சி ஆகிறதுக்காக. நான் உடம்பு தான் சூடாகவே ஆகாதே, உடம்பு குளிர்ச்சியாக தான் இருக்க போகுது. சாப்பிட்ற உணவே காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்களை தான் சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கும்போது நல்லெண்ணெய் எதுக்கு தேவையில்ல? சமைக்கவும் போகிறதில்ல, உப்பு போட்டு சமைக்க போகிறதில்ல. அதனால் நல்லெண்ணெய்ங்கிறது தேவையில்லாத ஒரு உணவாக, ஒரு உணவுப் பொருளாக அது மாறிவிடும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கைவிடப்படும். இப்போ இந்த மாதிரி மனித வாழ்க்கையிலிருந்து காணாமல் போகக்கூடிய நிறைய நடைமுறைகள் இருக்கும். மனித வாழ்க்கையிலிருந்து தொலைந்து போகக்கூடிய நிறைய உணவுகள் இருக்கும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அந்த வகையில் எண்ணெய்கள்லாம் வந்து எண்ணெய்கள்லாம் வந்து அவ்வளோதான். என்ன தேங்காய் எண்ணெய்க்கு மட்டும் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். தேங்காய் எண்ணெய் மட்டும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது ஈஸியாக கொதிக்க வச்சாலே, ஏதோ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாலே வந்துடும் போலுக்கு. அந்த மாதிரி ஏதோ ஒரு வழி இருக்குது. அதை யூடியூப்பில் பார்த்தேன். அது அந்த மாதிரி வழி, ஈஸியான வழி இருந்தால் மட்டும்தான் அதை கடைபிடிப்பாங்க. கஷ்டப்பட்டுலாம் அவங்க எதையுமே அப்படி அந்த மாதிரி எதையுமே பண்ண மாட்டாங்க. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு அளவுக்கு தான் கஷ்டம். எளிதாக வாழணும்.